எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து போன மாதமே மே எயிட்டீன்லேயே மே பதினெட்டு அப்போவே வந்தாச்சு. ஆனால் இப்போ தான் ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் நேத்தியா முந்தா நாள் முந்தா நாளா
பதிமூணு இல்லை இன்றைக்கி
அதான் ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ்னா என்றைக்கு? இன்றைக்கி இருபத்தெட்டு இருபத்தேழு இருபத் ஆ ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ வந்தது கொரியரில் வந்துடுச்சுன்ட்டு. அப்புறம் நான் நேற்று போயிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரே வண்டி வாசியாக போயிட்டுருக்கு.
மூணு வரணும், அதுதான் போகணும்.
அதுக்குள்ளே சவுண்டு ரெக்கார்ட் ஆகுதான்னு தெரில. அதான் மக்களே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று போய் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அதான் YouTube Creator Award நமக்கு வந்திருக்கு. அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் ஆனால் வரும்ல, அதனால் வந்திருக்கு Silver Play Button. நம்ம நமக்கு வந்து இது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா ஒரு நூறு சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நான் வந்து ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி மச்சான் அந்த இதை நீ சப்ஸ்கிரைப் பண்ணுறா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு அப்படின்லாம் சொன்னேன். அது இல்லாமல் அவங்க செல்லெல்லாம் வாங்கி இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாடுறா பாடுறான்னு சொல்லி நானே என் வீடியோவை நானே பார்த்துப்பேன். அங்கே ஆரம்பித்தது இன்றைக்கி இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத தொட்டு, அது இல்லாமல் கிரியேட்டர் அவார்டும் வேறு வந்திருக்கு, Silver Play Button. So ரொம்பவே பெருமையாக இருக்குது. எப்பா அதை எடுத்துகிட்டு வாப்பா, எடுத்துகிட்டு வானா நீ அதுலேயே மணி கணக்காக்குவ. காட்டு, இப்படி காட்டு. இதாங்க நான் கூட என்ன நினச்சேன், பெரிய பாக்ஸில் வரும், அப்புறம்தான் அந்த அட்டை பாக்ஸில் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும் அதில் வரும், அதுக்கப்புறம் தான் இதை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் போய் அங்கே கொரியர் ஆஃபீஸில் பார்க்குறேன் இத்தனூண்டு தான் இருக்குது சின்னதாக. சரி என்னடா பெரிய பாக்ஸில் வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆ மக்களே இருக்குது. இதில் என்ன இருக்குன்னா நம்மளோட அட்ரஸ்ஸு அண்டு எங்கேருந்து வந்தது அப்படின்ட்டும் நம்ம அட்ரஸுக்கும் வந்திருக்கு. தான் இதை தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். சரி ஓப்பன் பண்ணலாம் மக்களே, ஓப்பன் பண்ணுவோமா?
ஆ, யார் பண்ணுறது? நான் தான் பண்ணோம்
நீ தான் சேனலோட
தலைவர்.
ஆமாம் ஆ உனக்காகத்தான் சப்ஸ்கிரைபரு வியூவர்ஸ் எல்லாமே உனக்காக தான்.
எனக்கு தான் சப்ஸ்கிரைபர் அதிகம்.
அதனால் அப்பாவையே வந்து ஓப்பன் பண்ணணும், அதான் முறை, அதுதான் நியாயம் தர்மம் எல்லாமே.
அதனால்
சரி அப்பாவே ஓப்பன் பண்ண போகிறாரு, நம்ம அதை அப்படியே ஷூட் பண்ண போகிறோம். போய் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
மக்களை ஓப்பன் பண்ணும்,
சில்வராக சில்வர் ப்ளே பட்டன் நம்மளும் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி ஓப்பன் பண்ணி அப்படியே
மக்கள்கிட்ட காமிப்போம்.
காமிக்கலாம் வாங்க. டேய் மாடியில் போயிட்டு வச்சு ஓப்பன் பண்ணலான்ட்டு போகிறோம்.
வந்தாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணுற வேண்டிய இடம். அப்படியே அந்த கட்டையில வச்சு ஓப்பன் பண்ணுப்பா. பாப்பா இங்கே.
ஓப்பன் பண்ணலாமா?
ஆ பிரிக்கலாம், பிரி. என்ன செலோ டேப்பு போட்டு ஒட்டியிருக்காங்க, அவ்வளோதான்.
எதோ நான் பிரிக்கணும்ல, ஓப்பன் பண்ணணும்ல.
ஆ happy birthday silver play button, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறு ஏதாவது இருக்குது?
இரு இரு வரேன். இந்த பக்கம் இருக்குது.
முன்ன பின்ன வாங்கியிருந்தா தெரியும்.
முன்ன முன்ன வாங்கியிருந்தாம்ல உனக்கு எந்த பக்கம் திறக்குன்னு தெரியும்ல. வீட்டுக்கு போனாலும் கதவை சாத்திட்டு போகும், போய் திறப்ப.
இது இது
இதுலேருந்து இதில் விட்டுருக்கு. இந்த அப்படி இப்படி இருக்குது, எங்கே இருக்குது?
இல்லைப்பா. ஆ இல்லை, என்னடா இதுன்னு பார்த்துட்டேன்.
ஃபோன் கவர் மாதிரி தான்டா இருக்குது. மூடிதான்
ஏ அப்பாலாம் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கிட்டாரு.
ஃபோன் கவர் மாதிரி தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
அது இங்கே செல்லோ டேப் ஆ வரப்போகுது. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு பண்ணு பண்ணு.
ஓப்பன் பண்ணலாமா? அக்கலே ஓப்பன் பண்ண பாரு பாரு பண்ணியாச்சு.
எப்படி? ஏ வந்துடுச்சு. இது என்ன மேலே அந்த பிளாக்காக இருக்கிறத எடு ஃபஸ்ட்டு. அது பிளாக்காக இருக்கிறத எடுத்து வச்சுட்டு அதை காட்டு. அதை என்கிட்ட கொடு பார்ப்போம் என்னான்னு.
என்னன்னு பாரு.
என்ன போட்டிருக்குன்னா, YouTube do you remember your first subscriber, your hundred and your thousand subscriber அப்படின்னா அதுன்னு போட்டு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்னு ஒருத்தன் ரிமெம்பர் அப்படின்னு போட்டு அங்கேருந்து சைன் பண்ணி வந்திருக்கு. அண்டு இது என்னது ஸ்மால் கார்டு, எதை பிடிப்போம்? அதெல்லாம் வைப்போம் ஒரு நிமிஷம், இதை நம்ம சொல்லிடுறேன்.
ம்
Congratulation on your subscriber milestone, we are honoured to forty nine recognises your அப்படின்னு போட்டு இருக்கு. ஏதோ நம்ம இது பண்ணதுக்காக.
என்ன போட்டு நல்லா படிச்சு சொல்கிறேன்.
இரு, award was damaged during shipping, any questions please. இது நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் ஆனதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு, இதை நாங்கள் டெலிவரி பண்ணுறப்ப அது வரப்போ ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தோன்னா யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க.
ஆ இந்த மாதிரி இது அடுத்த கார்டு இன்னொன்று இருக்கு பாரு.
ஆ அதையும் கூட பார்ப்போம். ஏ இரு, இது ஏதோ சின்னதாக போட்டு இரு. Recognition your YouTube share recognition purchase first creator award you to purchase authorities of creator award. அதே இதே தான் இந்த வைப்படி. ம் அதை எடுத்துக்கொடு வைய. அடுத்ததாக வைய.
காற்றுல விழுந்துரும்.
அடுத்ததாக நம்ம இரு சில்வர் பட்டன் ஓப்பன் பண்ணி தூக்கி கேட்டு பார்ப்போம். இதுதான் YouTube Creator Award. அப்படியே காட்டு, சேனல் பேரை பார்ப்போம். அதான் அந்த கவர்லேருந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஆ அங்கே வைக்க எங்கே வைக்கணும்னு கூட தெரியல.
காற்று ஓடி போண்டான்,
காட்டு. ஆ ஆ எப்பா எவ்வளோ நாள் கழிச்சு Idhu Namma Route for passing hundred hundred K subscriber. ம் மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து ஓவராக இருக்குது. ஆனால் அப்படியே கீழே போகிறோம். பார்த்துப்பா, கீழே போட்டுறாத.
கீழே போட்டுருவேன், தெரியாது பச்சை புள்ள, நீ பார்த்து போ முன்னாடி.
ம் ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோம். நாமளும் வந்து சில்வர் ப்ளே பட்டன்லாம் வாங்குவோம்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ எல்லாம் உங்களோட சப்போர்ட் ஆதரவால் மட்டும்தான் இவ்வளவும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனால் இதை இந்த சில்வர் பட்டனை வாங்கிட்டான்.
ம் ஆமாம், வாங்கிட்டேன்.
இனி வந்து அவனை நான் எதுவும் சொல்ல முடியாது, வேலைக்கு போகலான்னு சொல்ல முடியாது, வேலைக்கும் போக மாட்டான். அதான் சில்வர் பட்டன் வாங்கிட்டான்ல, இதை வச்சு ஒன்று ஒரு அஞ்சாயிரம் எடுத்து ஓட்டிவிடுவோம்.
இல்லை ஃபுல்லாக இல்லை. சொல்ல வந்ததை சொல்லுப்பா, மக்களுக்கு நன்றி சொல்லு.
மக்களுக்கு எங்கள் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கு எல்லோருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி. தொடர்ந்து
நாங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க.
ஓகே, தொடர்ந்து ஆதரவு தாங்க நண்பர்களே. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் ரொம்ப நன்றி.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் நான் இன்னொரு வீடியோ இதேமாரி ஓப்பன் பண்ணுறதில்ல, அடுத்த வீடியோ ஏதாவது நம்ம வீடியோ வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, பார்த்து கொண்டே இருங்கள். இதை வந்து நல்லா ஒரு இதில் மாட்டணும். ஆ ஏன்
மாட்டி வைக்கணும். இதை மாட்டி வச்சுட்டா காலையில் எழுந்துச்சி மூஞ்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் எனக்கு இதை பொறுத்தளவில்.
ரைட் ரைட்டு, இந்த விஷயத்தை வாங்கினே இது கூட நீ வாங்குறியா இல்லைமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இதையாவது வாங்கி கட்டிவிட்டியா.
அதெல்லாம் உனக்கு வந்த வியூவர்ஸ் ஒன்றால் வந்த சப்ஸ்கிரைபர் தான்.
ஆ, அது மக்களில் நிறைய பேர் சொல்கிறாங்க அப்பாவுக்கு தான் சப்ஸ்கிரைபர்னு.
ம் அது உண்மைதான். சரி நண்பர்களே, தொடர்ந்து ச ஆதரவு கொடுங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.